ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 22 ஜூலை 2024, இன்று திங்கள். இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று பரிகாரம். பரிகாரத்துக்கு என்னப்பா சொல்கிறது? தோஷ நிவர்த்தி. என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். பெரிய வார்த்தையை கொடுத்துருக்காங்கல்ல. சரி, ஒன்று மேலிருந்து கீழ். மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சிக்கு என்ன சொல்லலாம்? நாடி சுத்தி. நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. நாடி சுத்தியில் நாடி சுத்தி எல்லாம் பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராணாயாமம் வரலாம். இது மேவான் மட்டும் பார்த்துடலாம். மேயம். ஏழு இடமிருந்து வலம். சந்திரன். சந்திரனுக்கு ரெண்டு எழுத்தில் ஒரு வார்த்தை மதின்னு போடலாம். ரெண்டு எழுத்துனா யாமம் வருதா இருந்தால் இப்போ பிராணாயாமம் போட்டுடலாம். ஒன்று மேலிருந்து கீழ். மூச்சு பயிற்சி, இது வந்து பிராணாயாமம். பிராணாயாமம். சரி, அப்போ பீல ஆரம்பிக்குது. ஒன்று இடமிருந்து வலம். பரிகாரம். பரிகாரத்துக்கு பீல ஒரு வார்த்தைப்பா. பரிகாரம் செய்தல், செய்த தவறுக்கு பரிகாரம். வேற என்ன சொல்லலாம்? பிராயச்சித்தமா? பிராயச்சித்தம். இது சிஎன் பார்த்துடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ். இலங்கை வேறு பெயர். இலங்கைக்கு ஸ்ரீலங்கான்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா பழைய பெயர். இது போட்டுடலாம், பிராயச்சித்தம் போட்டுடலாம். ஸோ பரிகாரம், பிராயச்சித்தம். ஐந்து கீழிருந்து மேல் ஏழ முடியுது. என்னென்னு பார்க்கலாம். அயலான் வேறொரு சொல் முற்று பெறவில்லை. அயலான் அந்நியனா? இன்னிய எல்லாம் சினிமா பட பேராக இருக்குது. அந்நியன், அயலான் அப்படின்ட்டு. சரி, அந்நியன் போட்டுடலாம். அயலான், அந்நியன் முற்று பெறவில்லை. அந்நியன் அந்த இன்னையும் போட்டு முற்று பெற வச்சிடலாம். ஐந்து இடமிருந்து வலம் ஏழ ஆரம்பிக்குது. டேஸ் அள்ள குறையாது. இது சொல்லுவாங்களா, அள்ள அள்ள குறையாது அப்படின்ட்டு. அதான் அழிய ஆரம்பிக்குது. அள்ள அள்ளன்னு போட்டுடலாம். இங்கே சீலன்னு இருக்குது. ரெண்டு மேலிருந்து கீழ். இலங்கை வேறு பெயர். இலங்கைக்கு வேறு பெயர் என்னப்பா? ஸ்ரீலங்கா தான். ஸ்ரீலங்கான்னு கூட எழுதலாம். ஆனால் இல்லை வருது. இங்கே என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். நாலு இடமிருந்து வலம். காற்றில் மேகம் டேஸ் விட்டது. காற்றில் மேகம் கலைந்து விட்டது. சரியாக இல்லையா? கலைந்திருக்கின்ற வார்த்தை கலைந்து விட்டது. இது கேன் போட்டுக்கலாம். கலைந்துக்கு சீகலன்னு வருது. ஸோ ரெண்டு இலங்கை வேறு பெயர் வந்து சிங்களம் சொல்ல வராங்களா? சிங்களம் அங்கே பேசப்படுற மொழி. ஆனால் அது வந்து அந்த நாட்டோட பேர் அது கிடையாது.
ஆனால் இங்கே அவங்க எதிர்பார்க்குறது சிங்களம் தான் நினைக்கிறேன். இலங்கை வேறு பெயர் சீகலன்னு வருது, சிங்களம். இது வந்து இம்மான் மட்டும் பார்த்துடலாம். 8 வலம் இருந்த இடம். பொரித்து சாப்பிடும் வட்டமான ஒன்று. வட்டமாக ஒன்று பொரித்து சாப்பிடுவோமாப்பா, அது அப்பளம். அப்பளம். சிகலம்னு வருது, சிங்களம் தான், அது சந்தேகமே வேணாம். 2 இலங்கை வேறு பெயர் சிங்களம். ஆனால் இது சரியான விடைன்னு தோணலை. சிங்களம் வந்து அங்கே பேசப்படுகின்ற மொழி, இது வந்து அந்த நாட்டோட பேரே கிடையாது. ஸ்ரீலங்கா தான் வந்து அதோட இன்னொரு பெயர் இலங்கைக்கு. சரி, அப்படியே 4 இடமிருந்து வளம் பார்க்கலாம். காற்றில் மேகம் டேஸ் விட்டது சரியாக இல்லை, இது கலைந்து விட்டது சரியா இல்லையா? இந்த இந்து தூ வேணால் மாற்றி போடலாம். மோஸ்ட்லி கடைசி 2 எழுத்து தான் மாற்றி சொல்லுவாங்க. தூ இந்து அப்படின்னு கலைந்திருக்கின்ற வார்த்தை இது. அப்புறம் வந்து ப இப்பு இந்து இம்மு, இது என்ன இக்கு இஞ்சி இப்பு இம்முன்னு அப்படின்னு கொடுத்த மாதிரியே இருக்குது. இருங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 13 கீழே இருந்து மேல் இப்பு இந்து இம்மு என்னன்னு பார்க்கலாம். விடுபட இயலாத நிலை. இப்பு இந்து இம்மு, விடுபட முடியாமல் மாட்டிக்கிட்டாங்கன்னா அது பேர் என்ன தான்? இப்பு இந்து இம்முன்னு சொல்லுவாங்களாம்ப்பா. என்ன சொல்லலாம்? இப்பு இந்து இம்மு. ஆறையும் பார்த்துடலாமா? இடமிருந்து பலம் என்ன வருதுன்ட்டு. புதுமை எதிர்ப்பதம். புதுமைக்கு எதிர்ப்பதம் வந்து பழமை. பழமை. இப்போ இந்து இம்மு. இந்து வந்து இப்புக்கு அப்புறம் ப வருது, இந்துக்கு அப்புறம் ந இல்லைன்னா த வரும். த போடலாமா? இப்பு இப்பந்தம் அப்படின்னு வருது. இப்பந்தம் வந்து 13. விடுபட இயலாத நிலை நிர்பந்தமா? நிர்பந்தம், நிர்பந்தம் இது. இங்கே அழ அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பொருந்தி வந்திருக்குது. 8 கீழே இருந்து மேல். குழந்தையை டேஸ் விட்டு வேடிக்கை பார்க்காதே, அழ விட்டு வேடிக்கை பார்க்காதே. அப்பா அது வந்துருச்சு. மூணையும் பார்த்துடலாம். மேலே இருந்து கீழ். அலர்ஜி தமிழ். அலர்ஜிக்கு வந்து தமிழில் ஒவ்வாமை. ஒவ்வாமை. 13 இடமிருந்து வலம் நீள ஆரம்பிக்குது. பூர்த்தி. பூர்த்திக்கு என்ன சொல்லலாம்? பூர்த்தி நீள ஆரம்பிக்குது. பூர்த்தினா முழுமையடைந்தது, முடிந்து விட்டது. நீள ஆரம்பிக்கிறது வந்து என்ன போடலாம்? நிறைவா? நிறைவு போடலாமா? நிறைவு, பூர்த்தி, நிறைவு. சரி, 11 மேலிருந்து கீழ். பெருமை. பெருமைக்கு இன்னொரு வார்த்தைப்பா. பெருமைக்கு என்ன சொல்லலாம்? ஊ வர மாதிரி பெருமை, கீர்த்தி, புகழ்.
வேறு என்ன சொல்கிறது? ஊல ஆரம்பிக்குது. சரி, இங்கே இதையும் பார்த்துடலாம். 17 பார்த்துடலாம். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க டேஸ் பாலம் கட்டுவது அவசியம். 2 எழுத்துல சொல்லணும். மேம்பாலம் கட்டுவது அவசியம். ஊ இம் வருது. 11 பெருமை. பெருமை வந்து கௌரவமா? கௌரவ இம், கௌரவம் இல்லாமல் கௌரவ இம்னு எழுதுறாங்களா, அது வேவான்னு பார்த்துடலாம். 15 வளம் இருந்த இடம். மழை கடவுள். மழை கடவுள் வந்து வருணன். வருணன். ஊ வ இம்னு வருது. 11 பெருமை வந்து கௌரவம் போட்டுடலாம். மேருன்னு ஒன்று பொருந்தி வந்திருக்கு, என்னன்னு பார்க்கலாம். 17 கீழே இருந்த மேல் மலை என்றும் சொல்லலாம். மலை என்றால் மேருன்னு வருது. மேருங்கிறது வந்து ஒரு மலையோட பேர், மித்தாலஜிக்கல் மவுண்டைன். அதாவது நிஜத்தில் இல்லை, ஆனால் வந்து முன்னாடி நம்ம புராண கதைகளில் வந்து நிறைய வந்துருக்குது. இந்த மாதிரி ஒரு மழை இருந்தது, மேருமலை அப்படின்ட்டு படிச்சிருப்பீங்க. அதாவது பாற்கடலை கடையிறதுக்கு இந்த மேருமலையை தான் மற்ற வந்து உபயோகப்படுத்தினாங்களாம் இந்த அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக. ஸோ அது மேருங்கிறது வந்து ஒரு மலையோட பேர். மேருவேங்கிறது மலைக்கான இன்னொரு வார்த்தை இல்லை அப்படிங்கிறது என் கருத்து. ஆனால் இங்கே அதுதான் பொருந்தி வந்திருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்தையும் வந்து அப்படியே வந்து தெரியப்படுத்துங்க. 14 மேலிருந்து கீழ் இன்னும் இருக்குது நடுவில். இது மறப்பது நன்றன்று, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல தன்றை மறப்பது நன்று, வள்ளுவர் சொன்னது. 16 இடமிருந்து பலம் ரீல முடியுது. உடம்பில் முள் உள்ள விலங்கு, இது முள்ளம்பன்றி தான். முள்ளம்பன்றி போட்டுடலாம். முள்ளம்பன்றி. சரி, அப்படியே 9 மேலிருந்து கீழ் பார்த்துடலாமா? இம்ல முடியுது. இசை கச்சேரிகளில் இறுதியாக பாடப்படுவது சுபம். இறுதியாக பாடுறது மங்களம் தான் இசை கச்சேரிகளில். 14 வலம் இருந்த இடம் நகன் இருக்குது. சமையல் கலையில் தேர்ச்சி. சமையல் கலையில் தேர்ச்சி பெற்றது என்ன சொல்லலாம்? நகன்ட்டு. ஒருத்தர் வந்து சமையல் கலையில் பெரிய ஆள் தேர்ச்சி பெற்றிருக்காரு அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்? நளபாகம் சொல்லுவாங்கள்ல அவர் சமையலை வந்து நலன் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார், அவர் கதையை படிச்சிருப்பீங்க. அவர் வந்து சமையலில் மிகவும் கெட்டிக்காரராம். ஸோ அவர் அளவுக்கு வந்து நல்லா சமைக்கிறவங்க வந்து நளபாக சமையல் பண்ணுறாரு அப்படின்வாங்க. நளபாகம் போட்டுடலாம். சமையல் கலையில் தேர்ச்சி நளபாகம். 10 கீழ் இருந்து மேல் இருக்குது. நாட்டை டேஸ் பிறந்த கண்மணி அவன். நாட்டை ஆள பிறந்த கண்மணி அவன். யாரை பற்றி சொல்கிறாங்க? நாட்டை ஆள பிறந்த கண்மணி அவன். குழந்தையை அளவிட்டு வேடிக்கை பார்க்காதுக்கு அளவிட்டுன்னு நம்ம போட்டோம். ஸோ யாரையோ குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி குழந்தையை அளவிட்டு வேடிக்கை பார்க்காத, நாட்டை ஆள பிறந்த கண்மணி அவன் அப்படின்னு ஒரு டயலாக் மாதிரியே இருக்குது இது. 8, 10 அடுத்தடுத்த கேள்விகள். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 16 பார்த்துடலாம். கீழே இருந்து மேல் மூல ஆரம்பிக்குது. வெறும் கையில் இது போடாதே, வெறும் கையில் முழம் போடாதே அப்படின்வாங்க.
நம்ம வந்து வெறும் கையில் முழம் போடாதே அப்படிங்கிறோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு புத்தகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, count your chickens before the hatch அப்படின்வாங்க. அதாவது நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வந்து பண்ண போறியோ அதை வந்து ஒன்றுமே இருக்காது உங்கள்கிட்ட இப்போ. ஆனால் நீ அச்சீவ் பண்ண போகிறது இன்னொரு 5 வருஷம் கழிச்சோ 4 வருஷம் கழிச்சோ செய்ய போகிற ஒன்று அச்சீவ் பண்ண போகிறத சாதிக்க போகிற ஒன்று வந்து இப்போவுமே உட்காந்து அதை வந்து கற்பனை பண்ணி பார்க்கணுமா, நான் இப்படிலாம் இருப்பேன், இப்படிலாம் அச்சீவ் பண்ணுவேன், அதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு, இப்போ என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து உட்காந்து மனசுக்குள்ளேயே பிளான் பண்ணுவாங்களாம். ஆனால் வெறும் கையில் முழம் போடாதே நம்ம ஆள் சொல்கிறது வந்து அப்போ சரி இல்லைன்னு தோணுது எனக்கு. நீ உட்காந்து பிளான் பண்ணால் தான் வந்து அங்கே போட முடியும், வெறும் கையில் முழம் போட்டால் தான் வந்து பின்னாடி வந்து பூ கிடைக்கும் நிஜமாகவே முழம் போடுறதுக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, 12 கீழே இருந்து மேல் தீர முடியுது. சௌகரியம். சௌகரியம் வந்து என்ன சொல்லலாம், வசதி தான், தீர முடியுது. சௌகரியம் வசதி. இங்கே மசம் அப்படின்னு இருக்குது, அது என்ன மசம் பார்க்கலாம். 9 படுக்கை. படுக்கைக்கு இன்னொரு வார்த்தைப்பா மஞ்சம் தான். படுக்கை மஞ்சம், அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. கொஞ்சம் யோசிக்க வச்சதில் சில வார்த்தைகள் வந்து இன்றைக்கி எல்லாமே பெரிய பெரிய வார்த்தையாக கொடுத்தாங்க. பிராயச்சித்தம், நிர்பந்தம், முள்ளம்பன்றி, பிராணாயாமம். ஸோ கொஞ்சம் அது யோசிக்கிச்சு அதை மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு, சட்டுன்னு வராது. சரி, அப்படி நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நேற்று வந்த பரிசு போட்டிகள்லாம் இருக்குல்ல, தினமலர் பரிசு குறுக்கெழுத்து, தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் வந்த பரிசு போட்டிக்கு அதற்கான விடைகள்லாம் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த போட்டிகளுக்கு வந்து நீங்கள் விடைகள் இன்னும் அனுப்பலைன்னா அந்த வீடியோக்களை பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் விடைகளை அவங்களுக்கு அனுப்பி வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.